அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் 8ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 4ல் திருக்கேதாரங்கிற கவிதை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த பாடத்துக்கான புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேறு ஏதாவது பாடத்துக்கு ஆன்சர் வேணும்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா அடுத்த வீடியோவில் அதற்கான ஆன்சர் நான் போடுவேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் முதல் கொஸ்டின், காட்டிலிருந்து வந்த டேஸ் கரும்பை தின்றன. ஆன்சர் வேலங்கள். அடுத்து இரண்டாவது, கனக சுனை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் ஈஎன்ஆ கனகம் கூட்டல் சுனை. அடுத்து மூன்றாவதுக்கான ஆன்சர் முழவதிர, இ ஆப்ஷன். அடுத்து குருவினா, தமிழ் இசையோடு இணைந்து இசைக்கும் இசைக்கருவிகளாக சுந்தரர் கூறுவன யாவை? ஆன்சர் வந்து புல்லாங்குழல் முழவு. அந்த எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா, அதை பார்த்து அப்படியே எழுதிக்கோங்க, புல்லாங்குழல் முழவு. அடுத்து சிறுவினா கொடுத்துருக்காங்க, திருக்கேதாரத்தை சுந்தரர் எவ்வாறு வர்ணனை செய்கிறார்? ஆன்சர் பார்த்து அப்படியே உங்கள் புக்கில் எழுதி வச்சுக்கோங்க. அப்படி இடம் இல்லைன்னா நீங்கள் உங்கள் நோட்டு போட்டு எழுதிருப்பீங்களே, உங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த பாடலின் பொருள் வேண்டான்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, அந்த திருக்கேதாரத்தில் பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அது கீழே ஒரு நமக்கு பேரா மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த பேரா ஃபுல்லாத்தையுமே இந்த சிறுவினாக்கான ஆன்சராகவும் எழுதலாம், இல்லாட்டி நான் கொடுத்துருக்கிறதையும் நீங்கள் ஆன்சராக எழுதலாம். அடுத்து சிந்தனை வினா பாருங்கள். விழாக்களின் போது இசைக்கருவிகளை இசைக்கும் வழக்கம் எவ்வாறு தோன்றியிருக்கும் என்பது குறித்து எழுதுக. இதையும் இந்த 5 பாயிண்ட் இருக்குது, இதையும் நல்லா படிச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அந்த 5 லைன் வரும், அதை நல்லா படிச்சுக்கோங்க, எழுதிக்கோங்க.